சித்தப்பா பிள்ளைக்கு என்ன வேண்டி வச்சிருக்கு? அச்சமணிக்குது. சூப்பரு. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா, இவர் எங்களோட ரித்துக்குட்டி. ஏன் வந்து நிற்கிறார், ஊன்னு நிற்கிறாருன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் இன்றைக்கு ஒரு சுவையான ஒரு பலகாரம் ஒன்று செய்ய போகிறோம். என்ன ரித்திக்? ஓ, என்ன செய்ய போகிறோம்? பலகாரம் செய்ய போகிறோம். என்ன பலகாரம் என்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இப்போ எங்களை பனம்பழ சீசன் வந்துட்டு, அப்போ நாங்கள் பனங்காய் பணியாரம் செய்ய போகிறோம். இந்த பனங்காய் வந்து எங்களை கிடைச்சது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அருமையாக கிடைச்சிருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால், முந்தி எங்கண்ட வீட்டை பனங்காய் சீசன் வந்தால் எங்கண்ட வீட்டை சுற்றி வரவே பனிகள் இருக்கும், பக்கத்து பக்கத்து காணிகளுக்கு. இப்போ காலம் அப்படியே கலியுகமாக மாறி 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 அப்படியே மதில்கள் எல்லாம் அடைச்சி கிடந்த பனை மரங்கள் எல்லாம் தரிச்சு இப்போ பனம் பழம் கிடைக்கிறதுன்றதை வந்து அரிதாகி விட்டது. அப்போ பார்த்தீங்களா, சித்திக்கு பார்க்கலாம் என்ன சித்தா மூச்சு விட ஆகாதுக்குதுண்டு. அப்போ நான் வந்து இன்றைக்கு திடீரென்று ஒரு வீட்டை போனான். அது ஏனென்று சொல்லி சொன்னால், பெரிய ஒரு சம்பவமாகவே நடந்தது. ஒரு நாய்க்குட்டி ஒன்று வேண்டதுக்காண்டி ஒரு அக்கா விட்ட போனான். போன இடத்துல இந்த பெனங்காயை பார்த்துட்டு கேட்டேன், இது இந்த காணிக்கு எடுக்கலாமா பெனங்காய், நாங்களும் பெனங்காய் பணியாரம் சுட்டு சாப்பிட போகிறோம்னு சொல்லி. அப்போ அந்த அக்காவுமே வந்து நீ இதை கொண்டு போ, நாங்கள் புறம் எடுக்கிறோம்னு சொல்லி ஒரு 3 பனங்காயை தந்து விட்டு. அப்போ அந்த நான் 3 பனங்காயை கொண்டு வந்து சும்மா சுட்டு திண்டா ஒரு காணொளி இல்லாமல் போயிடும். அப்போ சரி, நான் அது ஒரு காணொலியாக எடுப்போம்னு சொல்லி போட்டு அதை சுட்டு உங்களை காட்ட போகிறேன். அப்போ இருமல் ஒன்று பிடிச்சி சரியா இருமி கொண்டே இருக்குது. இதுக்கு வந்து அப்படியே கொறுக்க கொறுக்கன்னு இருக்குது, சளி பிடிச்சிட்டு போல எனக்கு. சரி, எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ எங்கள்ட பெனங்காயை பார்த்தீங்கன்னா வந்து அம்மா தான் எல்லாம் முறித்து கழுவி புழிஞ்சு தந்திருக்கிறா. இனி நான் மிச்சம் எல்லாம் என்ன செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் வீடியோக்குள்ளே போய் எப்படி எப்படி செய்கிறது, பெனங்காய் பணியாரம் எப்படி சுடுவதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம் வாங்க. ரித்திக் பார்த்தீங்கன்னா காலுடையதாமண்டு இருந்துட்டார் கதிரைக்குள்ளே என்ன. சரி, அவருக்குமே வந்து சுட சுட கொடுக்கக்கூடாது, ஆனால் அவர் ஓடி வந்துட்டார். சரி, நாங்கள் அப்படியே வீடியோ தொடர்ந்து போவோம் வாங்க. சரி, தள்ளி நிற்க வேணும். சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக பெனங்காய் களி வந்து தயார் பண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். சில பேர் இந்த களியை காய்ச்சி போட்டு தான் சுடுற வேண்டுமாம். நாங்கள் பச்சையாக தான் இவ்வளோ காலமும் சுடுறோம் நாங்கள். அப்போ நாங்கள் இதுக்குள்ளே என்னென்ன தேவைன்னு சொல்லி அப்படியே நாங்கள் போட போகிறோம். ஒன்றுண்டா பார்ப்போம். அப்போ நாங்கள் முதலாவது நான் வாளியோடைய வந்து வெள்ளமாக எடுத்து வச்சிருக்கிறேன். வெள்ளமாக வந்து வாளிக்கு இருக்குது. பின்ன அதையும் இன்னொரு பாத்திரத்தில் போடுவான்னு சொல்லி போட்டு அதை நான் வெள்ளமாக வந்து எடுத்து வச்சுக்கணும். இதை நான் அந்த ஆ சரி, வாளியை வைக்க ரித்திக்கு இந்த விரல் பட்டுட்டு தானே அது மாறிடும். சரி, நாங்கள் அழுறியோ. சரி, அப்படியே நான் பின்னரையுமே வந்து எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். அப்போ நாங்கள் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு 3 சுண்டு களி வரும், 3 சுண்டு களி. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் 3 சுண்டு மா கலக்க போகிறோம். அப்போ தான் வந்து அது நல்ல சொஃப்டாக வரும். அப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ளே 3 சுண்டு மா அளந்து அரிக்க போகிறோம். அரித்து தான் எடுக்க வேணும். இது ஒரு சுண்டு, அப்படி ரெண்டாவது சுண்டு, ரைட், இன்னொரு சுண்டையும் போடுவோம். குறவுரையாக வந்த நாட்டி நாங்கள் இன்னொரு சொட்டு போடுவோம். சித்திக்கு இன்றைக்கு கால் உழைதான் என்ன கால் உழையாது. நாங்கள் ஆஸ்பத்திரி போகிறோம். சரி, மாவு வந்து நாங்கள் அரிச்சு போட்டு பார்ப்போம் அப்படி என்ன செய்கிறோன்னு சொல்லி. ம் ம் சித்திக்கு நம்ம மோட்டர் சைக்கிளில் போவோமோ? சித்திக்கு நம்ம மோட்டர் சைக்கிளில் போவோமோ? என்ன எடுக்கிறாதோ இருக்கிற? சித்திக்கு இந்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னா சின்ன மோட்டர் சைக்கிளா. அப்போ சித்திக்கு இந்த மோட்டர் சைக்கிள் நாங்கள் இருந்து போகல தானே. அப்படியே நாங்கள் மாவெல்லாம் வந்து அரிச்சு எடுத்தாச்சு. அப்போ மாவு அடுத்த கட்டம் வந்து நாங்கள் சீனி சேர்க்க போகிறோம். சீனி பார்த்தீங்கன்னா 3 சுண்டு மா போட்டோம்னு சொல்லி சொன்னால் அதே சில்வரால் முக்கால் சுண்டு சீனி சேர்க்க வேணும். என்னென்னு சொல்லி சொன்னால் பனங்களிலையுமே வந்து ஒரு இனிப்பு தன்மை தான் அதிகம் காணப்படும். அதால் பிறகு உருகி எங்களுக்கு பனங்காய் பணியாரம் செய்கிறதுக்கு சரி வரா போடும், உருகி கரைஞ்சி போடும். அப்போ அதால் வந்து சரியான அளவுக்கு சீனி சேர்த்தா தான் பனங்காய் பணியாரம் வந்து நல்ல சுவையான பனங்காய் பணியாரமாக நல்ல ரவுண்டாக வரும். அப்போ நாங்கள் முக்கால் சுண்டு சீனியை சேர்ப்போம் இதுக்குள்ள. ரைட். ம் டித்திக்கு கொஞ்சம் சீனி தீத்தி விடுவோம் என்ன. அப்போ அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இது என்னென்னு சொல்லி சொன்னால் அப்பச்சோடா கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்பச்சோடா கொஞ்சம் போட்டால் நல்ல சாஃப்டாக பொறுமி வரும். அப்போ நாங்கள் ஒரு சொட்டு தேவையான அளவு அப்பச்சோடா கொஞ்சம் நாங்கள் சேர்ப்போம். சரி, இவ்வளவும் தான் பனங்காய் பணியாரத்துக்கு போட வேண்டிய பொருட்கள். அப்போ நாங்கள் இனி இதை சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணுறேன். எங்கே மிஷின் இருக்கா? கைதான் மிஷின். இப்படியே நல்ல வடிவாக எல்லாத்துலேயும் மாவும் சீனியும் சேரத்தக்கனியாக பனங்காய் களியையும் சேர்த்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுக்க வேணும். ரொட்டி மாவுக்கு கொஞ்சம் தண்ணி தன்மையாக வர வேணும். அப்போ தானே எடுத்து எடுத்து போட நல்ல சுவையாக வரும்.
தேதாரு. ம். அடுப்பு. கேஸ் அடுப்பு. எப்படி கதையில் கேட்டீங்களோ, கேஸ் அடுப்புண்டு அப்புறம் அடுத்த கட்டம் என்ன கேஸா? மஞ்சள் கேஸ். சரி பாருங்க எப்படி வந்துட்டேன்னு சொல்லி எங்கனம்மா நல்ல சூப்பராக குழச்சி எடுத்தாச்சு. இதான் பனங்காய் பணியாரமா. ஆ? கை நாங்கள் இனி இப்படி எடுத்து இப்படி போடணும். மண்ணைக்குள்ளே போட பணியாரம் வரும் இப்படி சுழண்டு உண்டு. சரி, அப்போ நாங்கள் வந்து எங்கள்ட பனங்காய் பணியாரமாக வந்து நல்ல சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அப்போ நான் இனி கையை கொஞ்சம் கழுவி போட்டு இனி மெத்த வேலையோட தொடங்குவோம். சரி, நாங்கள் எங்கண்ட அடுப்புக்கு கிட்ட வந்துட்டோம். கரண்டியோட வந்து நிற்கிறேன். அப்போ இனி நாங்கள் எப்படி செய்கிறது? மாவெல்லாம் நல்ல பதமாக குழைச்சி எடுத்தாச்சு. இனி நாங்கள் சட்டி அடுப்பில் வச்சுட்டு நீ எப்படி பொரிச்செடுக்குதுன்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சட்டி வந்து வச்சு கிடக்குது. நான் இதுக்குள்ள எண்ணெய் கொஞ்சம் விட போகிறேன். நாங்கள் 1 லிட்டர் எண்ணெய் வேணும் நாங்கள் வீட்டு தேவைக்குமா சேர்த்து. அப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் தான் விட போகிறோம். சட்டியில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது. அது போடுறதுக்கு நாங்கள் முதல் அடுப்பை போடுவோம். ஓ. அடுப்பு சட்டி நல்லா காஞ்சி முடிய சரியா?
என்ன?
ம்.
என்ன?
அடுப்பு.
என்ன அப்பு?
கேஸ் அடுப்பு.
என்ன?
மாவுள அடுப்பு. ரைட், எங்களோட சட்டி நல்ல வடிவாக காஞ்சிட்டுது. அப்போ நாங்கள் அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு தான் எரிக்க வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால் பக்கண்டு கருகி போடும். இப்போ நாங்கள் வந்து அளவான எண்ணெயை தான் விட போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த எண்ணெயை நாங்கள் திருப்பி பாவிக்க கூடாது. ஏனெண்டா இப்போ வர வருத்தங்களுக்கு நாங்கள் பொரிச்ச எண்ணெயை திருப்பி திருப்பி பாவிச்சு கொண்டிருக்க கொலஸ்ட்ரால் அதிலெல்லாம் நல்ல கூடவாக வரும். அப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் எண்ணெயை விட்டு அளவளவாக பொரிச்சிட்டு மிச்சத்தை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அளவான எண்ணெயை விட்டு கிடக்கு. அப்போ எண்ணெய் வந்து நல்ல வடிவாக ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகணும்னு தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல வடிவாக கொதிச்சு அந்த குமிழ் பாற அளவுக்கு கொதிச்சுட்டு அப்போ நாங்கள் இனி எங்கண்ட பனங்காய் மாவை வந்து நாங்கள் அதுக்குள்ளே போட போகிறோம். அப்போ நாங்கள் சின்ன சின்னனாக தான் போடணும். ஏனெண்டா உள்ளுக்கு அப்புறம் அவியா விட்டதும். அப்போ கையை நல்ல வடிவாக திருப்பி கழுவி போட்டு அந்த ஈர கையோட போடத்தான் வந்து கையில் ஒட்டாமல் போகும். அப்போ நாங்கள் சின்ன சின்ன போடுவோம். ரைட், எப்படி எண்ணெய் கொதிச்சுட்டு பாருங்க. எப்படி இருக்கு? சூப்பரோ?
சேப்பு இல்லாமல் தான் வருது பனங்காய் பணியாரம். சேப்பு இல்லாத தான் வாரது கூடுதலாக. ஒரு சிலர் வட்டமாக எடுப்பினம். இதுதான் பனங்காய் பணியாரம்.
தேக்கு.
ம்.
தேக்கு.
ம், கிழக்கு இருக்கு என்ன? இந்த கிட்ட வேணாலும் முடியாது. சரி, இப்படியே நாங்கள் ஒரு சட்டிக்குள்ளே எவ்வளவு போடலுமோ அவ்வளோத்தை வந்து நாங்கள் போடலாம். என்னென்னு சொல்லி சொன்னால் இது ஓடி ஓடி அவியும். நான் விறகு அடுப்பில் சுடுவோம்னு தான் ஒரு பிளானில் இருந்தேன். நான் பிறகு பார்த்தா அது சரி வரையில, விறகுகளும் வாய்ப்பா இல்லை. பின்ன இதில் சுடுவோம்னு சொல்லி போட்டு சித்திக்குமே வந்து குழப்பி கொண்டு இருந்தாரு நரித்திக். ம், சித்திக்கு நல்ல புள்ள அப்படி இல்லையானே. ம். சரி, எங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு இவ்வளவு காணும். அப்போ இன்னொன்று போடுவோம். சைட்டாக போட்டுட்டு இவ்வளோ பொரிஞ்சு முடிய நாங்கள் தொடர்ந்து அப்படியே போடுவோம்.
கத்துங்க.
ம், அது தெரியுது கேமரால. அப்படியே எட்டி பார்க்கக்கூடாது, எண்ணெய் பட்டுடும். எண்ணெய் பட்டுடும், எட்டி பார்க்கக்கூடாது. இந்த கையை கழுவி போட்டு அதை திருப்புவோம். பக்கத்தில் தண்ணியோட தான் நிற்கணும். என்னடா கையை கழுவி கழுவி வேலை செய்கிறக்காண்டி. கரண்டியில் எண்ணெய் இருக்குது பறக்க போகுது. பாருங்க, என்ன பொன்னிறமா அப்படியே பொரிஞ்சு வருது. ரைட். அப்படியே நல்ல பொன்னிறமாக வரும் மட்டும் பொரிய விட வேணும். இப்போ கடையில எல்லாம் பனங்காய் பணியாரம் சுட்டு விற்கணும். ஒரு சின்ன பைக்குள்ளே போட்டுட்டு 100 ரூபா. அதுக்குள்ள இப்படி கூட வராது, ஒரு குட்டி குட்டி பனங்காய் பணியாரம் தான் வரும். அது ஒரு 10 போட்டுட்டு ஒரு 100 ரூபான்னு விற்கணும். என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ பெனை பார்த்தீங்கன்னா நல்லா குறைஞ்சிட்டுது. பெனை குறைஞ்ச நாடி பெனங்காயுமே வந்து எங்களுக்கு கிடைக்கிற இல்லை. அதால் பார்த்தீங்கன்னா எல்லாம் காசு கொடுத்து தான் வேண்ட வேண்டியிருக்கு. பாருங்க அப்படி எப்படி பொன்னிறமாக பொரிஞ்சு வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி. அப்போ நாங்கள் திருப்பி விட வேணும். சரி பாருங்க, அப்படியே எங்கண்ட பனங்காய் பணியாரம் இன்னொரு பொன்னிறமாக வந்து பொரிஞ்சு வந்துட்டுது. அப்போ இப்படியான கலருக்கு வந்தோடனே நாங்கள் இனி இது எடுக்கலாம். என்னென்னு சொல்லி சொன்னால் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. அப்போ நாங்கள் இதை இனி இப்படியே எடுப்போம்.
சின்னனா ஒரு அளவு சின்னனா போட்டு இவ்வளோ பெருசாக வீங்கி வந்துட்டுது. அப்போ நாங்கள் இனி இதை விடவும் குட்டியாக தான் போட வேணும். ஒரு பேப்பரை போட்டு இப்படி போட்டோம்னு சொல்லி சொன்னால் எண்ணெய் வந்து அந்த பேப்பர்லேயே நிற்கும். அப்போ இதில் உள்ள எண்ணெய் வந்து பேப்பரில் இழுத்து போயிடும். என்ன இழுத்து ஏன் கத்துறீங்க? ரைட், அப்படியே நாங்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டு திருப்பி ஒரு கட்டம் போடுவோம். சின்னனா போடுவோம். ஏண்டா சின்னனா போட்டே இவ்வளோ பெருசாக வந்த நாடி நாங்கள் இன்னும் கொஞ்சம் குட்டியாக போட்டு பார்ப்போம். அடுத்த இன்னும் இப்படி வருதுன்னு சொல்லி. அப்போ பாருங்க, நாங்கள் குட்டி குட்டியாக அப்படி போடுறோம்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன போடுவோம். என்ன சின்ன சின்ன போட நிறைய நேரம் பிடிக்கும். முந்தி அம்மா சுடுவா, அப்படி ஒரு 5 பலகாரங்கிட்ட சேர்த்து அப்படி எப்படி தான் ஒட்டுது பாருங்க, அப்படி ஒட்டி அப்படியே வரும். அப்போ நாங்கள் 5 அப்படி எடுத்து அப்படியே எடுத்து கொண்டு போடுறது. இதண்டா ஒன்றுண்டா வந்துருக்கு இந்த பலகாரம் பாருங்க, பெருசாக போட்டுனாடி ஒன்றுண்டா வந்துருக்கு. அப்போ இனி இப்படி இப்படி போட பாருங்க, சேர்ந்து வருது. கிட்ட கிட்ட போட்டால் சேர்ந்து ஒட்டி அப்படியே வரும். இப்படி குட்டி குட்டியாக போட பார்த்தீங்கன்னா நிறைய போடக்கூடியதாக இருக்குது பாருங்க. ஆனால் இன்னும் ஒவ்வொரு பக்கம் பக்கமாக எடுக்கணும். அக்கா எல்லாம் சுடக்க அப்படித்தான் எடுக்கிறா. நிறைய போட்டுட்டு அவள் ரெண்டு கையாலையுமே வந்து வேலை செய்யக்கூடியவ. அப்போ ஒரு கையால் போட்டுக்கொண்டு மற்ற கையால் ஆட்டி ஆட்டி எடுப்பா. எனக்கு ஒரு கை தான் கொஞ்சம் பலமாக கிடக்கு. நான் அப்படி போட்டுட்டு எடுப்பேன் கொஞ்சம் பொரிஞ்சதை பார்த்து. ரைட், இவ்வளோ காணும். இனி நாங்கள் திருப்பி போட்டு கொண்டிருக்க ஃபுல்லாக கருக பார்க்கும். அப்போ நான் வந்து பக்கத்து கையொருக்கா கழுவி போட்டு பொரிஞ்சதை பார்த்து எடுப்பேன். இந்த சைட்டால் அப்படி எல்லாம் பொரிஞ்சு வந்துட்டு ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு அப்படியே மற்ற பக்கம் பொரியலை பொரியட்டும் அப்படி. சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பெனங்காய் பணியாரம் வந்து நல்ல சூப்பராக பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ நான் இனி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்து போட்டு கடைசியில் முடிக்கிறத வந்து பார்ப்போம். இப்படித்தான் வந்து பெனங்காய் பணியாரம் செய்கிறது. பெனங்காய் பணியாரம் செய்கிறது வந்து மிக மிக இலகுவாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு. அப்போ நீங்களுமே வந்து பெனங்காய் கிடைச்சதுன்னு சொல்லி சொன்னால் செஞ்சு பாருங்கள், நல்ல சூப்பராக வரும். அப்போ நீங்களுமே வந்து செஞ்சு பாருங்க. நான் இதை இப்படி கதைச்சி கொண்டு என்னுடைய பனங்காய் பணியாரம் வந்து கருகி விடும். அப்போ நான் அதை கவனிக்க போகிறேன். அப்போ நாங்கள் முடிக்கக்குள்ளே பார்ப்போம். ரித்திக் நர்சரி போயில்லையோ?
Bye.
சுவின் அங்கே சுவின்
Jun
சீன் வேணுமோ? ஏன் வேண்டாம்? ஆ, வேணுமோ? கூட்டி கொண்டு வந்து நாங்களும் வச்சுட்டு போமோ? வீட்டு இங்கே எங்கண்ட விட்டு வச்சுருப்போமோ? ம், என்ன கொடுப்பீங்கள்? என்ன கொடுப்பீங்கள்? ம், கண்டோசும் பாட்டு பாட்டியும் கொடுப்பீங்களோ? ஆ, சித்தப்பா பிள்ளைக்கு என்ன வேண்டி வச்சிருக்குது? அச்சாமணி கூட சூப்பரு. ஆ, வெள்ளை இல்லை, நீலம்.
நீலம்.
ம்.
இந்த 10 மணிக்கு வைங்க.
10 மணிக்கு கூட ரெண்டு இலையும் கட்டுறக்கு என்ன? ஆ, எல்லாம் கொண்டு வரும் என்ன? வேறு என்ன சொன்னீங்க? ம், சூனுக்கும் கண்டு சொன்னது சொல்லே இல்லை, சும்மா சொல்லு. பாட்டு பாட்டியும் கொண்டு வரும் என்ன? மேளம். ம், அப்போ நாளை நர்சரி போகிறீங்களோ? நர்சரிக்கு நர்சரி போனால் தானே சூனை பார்க்கலாம். எங்கே வருவான்? ஆ, நர்சரிக்கு சூன் வருவார் என்ன? ம், பாய் சொல்லிவிடுங்க. பாய் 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 என்று சொல்லுங்க.
பாருங்க, அப்படியே சூப்பரான பனங்காய் பணியாரமும் பிளேண்டியும் போட்டு வச்சிருக்கிறேன். பனங்காய் பணியாரத்துக்கு பிளேண்டியோட குடித்தா தான் நல்ல சூப்பராக இருக்கும். அப்போ நீங்களுமே செய்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து இந்த காணொளி இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நாளைய தினம் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி.